ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். இது வந்து நான் இப்போ ரீசெண்டாக சென்னை போயிருந்தேங்களா, அப்போ வந்து சித்தி வந்து கொடுத்துருந்தாங்க தேங்காய் எண்ணெய். வீட்டிலையே ரெடி பண்ணது, நிலத்துல தேங்காய் எல்லாம் எடுத்து பண்ணியிருந்தாங்க. அந்த எண்ணெய் எண்ணெய் வந்து இப்போ இந்த ரெமெடி யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா நானுமே நல்லா வந்து வெளியிலலாம் தண்ணியெல்லாம் சேஞ்ச் பண்ணதுனால கொஞ்சம் முடி கொட்டுது. அதுவும் இல்லாமல் இந்த ரெமெடி வந்து நம்ம வெள்ளை முடியை கருப்பாக்கிறதுக்கும் முடி கொட்டுறதை க கம்மி பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நல்லா ஒரு நூறு எம்எல் கிட்ட தன் நம்ம எண்ணெயை எடுத்துகிட்டு அதில் நல்லா காய வச்ச கேரட் துண்டுகள், நான் வந்து ஒரு மூணு கேரட் வந்து வாங்கி நல்லா வந்து கழுவிட்டு அதை காய வச்சு நல்லா காய வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அதை கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். அதோட கூடவே ஒரு செம்பருத்தியோட இலை, ஒரு வாழை காஞ்ச இலை, அதாவது வாழை மரத்துலேயே காஞ்ச இலை ஒரு துண்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் டீத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா சூடு பண்ணணும். ஃபஸ்ட்டு கேரட் போடணும். அதுக்கப்புறம் அந்த இலைகளை சேர்த்து நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கணும். இது நல்லா கொதித்து ஒரு முக்கால் பாகம் கொதித்து கொஞ்ச நேரம் கொதிக்க கம்மியாக இருக்கிற டைமில் தான் டீ தூளை சேர்க்கணும் கடைசியாக. இப்போ இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த தேங்காய் எண்ணெய் கொதிக்கும் போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா இது வந்து இந்த சின்ன சின்னதாக தேங்காயெல்லாம் கட் பண்ணி வெயிலில் காய வச்சு மிஷினில் வந்து அரைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி செஞ்ச தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ இந்த மாதிரி நல்லா கொதித்த அப்புறமா அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே இந்த மாதிரி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கழித்து நம்ம இதை அப்படியே வெளியே எடுத்துட்டு வடிகட்டிட்டு அந்த எண்ணெயை அப்படியே வச்சு நம்ம தலையில் யூஸ் பண்ணலாம். தலையில் வந்து முடி கொட்டுறது இருந்தால் கம் கம்மியாகும், முடி வந்து கொட்டாது. அதோட வெள்ளை முடி எப்போவுமே நல்லா கருப்பாக இருக்கும், வெள்ளை முடி வரவே வராது. இது வந்து இந்த மாதிரி நான் ரொம்ப குட்டி குட்டியாக வெட்டி தான் அதுக்கப்புறமா இதில் சேர்த்துருந்தேன். இது வந்து ஒன் ஒரு கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது சாப்பிட முடியாது. நல்ல மெல்லிசாக கட் பண்ணிங்கன்னா இதை நம்ம அப்படியே எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்து அப்படியே சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, உடம்புக்குமே நல்லது. தேங்காய் எண்ணெயில் செய்கிறதுனால உடம்புக்கு வந்து நமக்கு இந்த அல்சர் மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. அதோடு ரொம்ப நல்லது, நம்ம சாப்பிடலாம் இதை அப்படியே. நான் வந்து நல்ல கேரட்டாக வாங்கி நல்லா சுத்தமாக கழுவி காய வச்சுட்டேன். அப்படியே காய வச்சுட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா காஞ்ச அப்புறமா தான் நான் இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் முதல்ல கூட துருவி கூட சேர்த்துக்கலாம், இல்லை துருவினாலும் சரி, இல்லை இந்த மாதிரி கட் பண்ணி செஞ்சும் சரி. நல்லா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்றேன், ரொம்ப நல்லாயிருக்கு, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம ஸ்நாக்ஸாகவும் இதை சாப்பிட்டுக்கலாம், அதோட எண்ணெயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயை நம்ம கையில் எடுத்து அப்படியே தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தலைமுடி வந்து வேர்லேருந்து நீங்கள் முடி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இதில் நம்மளுக்கு டூ இன் ஒன் பெனிஃபிட் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து வெள்ளை முடி கருப்பாக்குறதுக்காகவும் முடி கொட்டுறதை நிறுத்துறதுக்கும் இது சூப்பராக வேலை செய்யுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதை யூஸ் பண்ண அப்புறம் தலையெல்லாம் வாஷ் பண்ணணும்னு கிடையாது. ரெகுலராக எண்ணெய் தேய்க்கிற மாதிரி நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இல்லை எண்ணெய் தேய்ச்சி நீங்கள் குளிப்பீங்க அப்படின்னா நீங்கள் தேய்ச்சியும் குளிச்சிக்கலாம். எப்படி வேணால் நீங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எவ்வளோ நாளைக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். மறக்காமல் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.